ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் நவசக்தி வாராகி அம்மன் கோயில்னு சொல்கிறாங்க. இது ஒரே தனி ஒருவரால் கட்டப்பட்ட ஆலயம்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் பெரிய பெரிய தெய்வங்கள் இங்கே பிரதிஷ்டை பண்ணுறதா சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது இப்போ பிரதிஷ்டை ஆக போகிறது வந்து ஒரு ஆஞ்சநேயர், அது மூடி வச்சுருந்தாங்க. பாக்கி எல்லா தெய்வங்களையும் நாங்கள் பார்த்தோம். எப்பவும் மாதிரி நம்மளை முதல்ல வரவேற்குது நம்ம விநாயகர் தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னா பாதாள வாராகி அம்மன் நல்ல பெரிய சிற்பமாக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அது மாதிரி எல்லா சிற்பங்களும் பெருசு பெருசாக தாங்க இருக்குங்க. அதுக்கப்புறம் நாம் பார்க்குறது சங்கடங்கள் தீர்க்கும் சனீஸ்வரனுங்க. அதுவும் நல்ல பெருசாக இருந்துச்சு. நல்ல பூஜைகள் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து எல்லாரும் தேங்காய் உடைச்சி அந்த தேங்காயில் விளக்கேற்றி பூஜை பண்ணுறாங்க. வன பத்ரகாளியம்மனை பார்க்குறோம் இப்போது. அதுக்கடுத்து நாராயணனை பார்க்குறோம். அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பக்தி கணபதியை பார்க்குறோம். தட்சணாமூர்த்தி, அதுக்கப்புறம் நம்ம சுப்பிரமணிய சுவாமிங்க. தர்மசாஸ்தாவுக்கும் தனி சந்நிதி இங்கே இருக்குங்க. அந்த மாதிரி எல்லா தெய்வங்களுக்கும் தனி சந்நிதியும் பண்ணியிருக்காங்க.
காலபைரவர்.
இதுக்கு இதோட என்ன சொல்லணும்னா நல்ல பூஜைகள் பண்ணி பிரசாதமும் முன்னாடி வச்சுருந்தாங்க.
இவரும் வெளியே வராங்க.
லாஸ்ட்டாக நாம் நவகிரகத்தையும் கும்பிட்டு வெளியில் வரலாம். மூணு நேரமும் அன்னதானம் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் காலையில் ஒரு எட்டரை மணிக்கு போயிருந்தோம். எங்களை கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு அங்கே போய் தான் நாங்கள் பிரசாதம் சாப்பிட்டு திருப்தியாக வாராகி அம்மனை கும்பிட்டுட்டு வந்தோம். நன்றி, வணக்கம்.